வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் வந்து லீட்ஸில் கீஷன் ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து
ஃபேமிலிக்கு இப்போ
இது வந்து இந்த இதுக்கு வந்து கீழே போடுறதுக்கு வந்து
சொல்கிறது நீங்கள் மா மாவில் நீங்களே செய்யலாம். மா பட்டர் கொஞ்சம் பூ போட்டு பாலில் இது கண்டுக்கணும்.
நான் இன்றைக்கு இதை கீழே போடுறதுக்கு வேண்டிட்டேன், என்ன நான் செய்யலை. இது மிளகு இங்கே இருக்குது. நான் இதை மிளகு வந்து அரைச்சி பவுடராக வச்சுக்கிறேன். இதை வந்து நாங்கள் என்ன சொல்றோம்டா, முதல் வந்து என்ன இப்போ சட்டியில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கணும் இதை. ஆனால் இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனால் நான் வெங்காயம் போட போகிறேன். ஆனால் வெங்காயம் ஏற்கனவே வெட்டி வச்சுட்டு அதை நான் காட்டல. நான் அதை உங்களுக்கு பொரிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நாங்கள் இனி அங்கே ஸ்டார்ட் பண்ணி அதை வதக்குவோம்.
சரி, முதல்ல வெங்காயத்தை வரங்கோ.
நான் இப்போ என்ன விட போகிறேன்,
என்னென்ன
இது வந்து நான் எதிலும் கடுகெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் இது கடுகெண்ணெய் தான், அதெல்லாம் கடுகு போட தேவையில்லை. கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுறபடியா
அதுலேயும் ஒரு எக்கனாமிக்
அது ஏன் லைஃப் எப்போ எக்கனாமிக்காக இருந்ததுன்னா நல்லா வரலாம் என்ன. அதுக்காக சாப்பாட்டில் கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. இப்போ நான் கொஞ்சம் வெங்காயம் இதுக்குள்ளே போடுறேன். போட்டு நான் ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கேன். அதால் இந்த வெங்காயத்தை இது கொஞ்சம் வதங்கினா பிறகு அதுக்கு பிறகு இதை போடலாம். ஆக வதங்கணும் மண்டி இல்லை, ஓரளவு வதங்கினா போதும்.
இல்லையா?
லீட்ஸை போடுவோம். இல்லை கணக்கு வேண்டியது நான் கொஞ்சம் கூட வெட்டிட்டேன். நான் வெட்டிட்டீங்க, நான் அதை அளவாக போட்டு மிச்சம் போடும். அது வதங்க பிறகு விட்டா கீழே போயிடும். என்ன
கொஞ்சம் மூடி மூடி வச்சுங்க.
மூடி பெருசாக வதங்கணும் மண்டி இல்லை. ஏனெண்டா நாங்கள் பிறகு அவனுக்குள்ளே வைக்கும்போது அது பிறகு அவியும். இது மிளகுத்தூள் கொஞ்சம் வைக்கிறேன். ஏனெண்டா அப்புறம் க்ரீம் ஃப்ரெஷ்ஷுக்கு மேலே இதுவும் கொஞ்சம் போடணும். அப்போ அதால் கொஞ்சம் அதில் வைக்கிறேன். உப்பு போடுறேன். இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். இது வந்து இது அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். நாங்கள் இனி பாத்திரம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.